ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவம்பர் 9ஆம் தேதி. இன்றைக்கி சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது சத்யாவை வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்தாகணும். அதுக்காக சந்திராவை கூப்பிட்டு போலீஸ் கஸ்டடியில் வந்து உட்கார வச்சுருக்காங்க. மீனா, முத்து, சீதா எல்லாருமே வந்து இன்ஸ்பெக்டர்கிட்ட கேட்டு பார்க்குறாங்க. ஆனால் வந்து முடியாது, எனக்கு நல்லா தெரியும் சத்யா எங்கே இருக்கான்னு உனக்கு நல்லா தெரியும், சத்யாவை கொண்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன் விட்டு தாராளமாக இந்த அம்மா வந்து கூட்டிகிட்டு போ, சோஷியல் மீடியாவில் வீடியோ வந்துருச்சியா, எங்களுக்கு மேலிடத்துலேருந்து ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, சொன்னால் புரிஞ்சுக்கோங்க, அந்த கோர்ட்டுக்கு கேஸ் போகாமல் இருக்கணும்னா நம்ம கான்ஸ்டபிள் சொன்ன மாதிரி வக்கீலை போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து சீதாவும் மீனாவும் வந்து ரொம்ப கெஞ்சுறாங்க. சார் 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 எப்படியாவது எங்கள் தம்பியை நாங்கள் கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்துடுறோம் சார், அவனை கொண்டு வந்து இங்கே ஒப்படைச்சிடுறோம், ஆனால் எங்கள் அம்மாவை மட்டும் தயவு செஞ்சு விட்டுருங்க சார், பாவம் சார், அவங்களுக்கு ஏற்கனவே வந்து உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு கால் வலியெல்லாம் இருக்குது, அவங்க வந்து மாத்திரை வேற போடணும், தயவு செஞ்சு அவங்கள விட்டுருங்க சார், ப்ளீஸ் சார் ப்ளீஸ் சார்னு கெஞ்சுறாங்க ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம். என்னம்மா இப்படி பண்ணுறீங்க அப்படின்றாங்க. உடனே முத்து சொல்கிறார், சார் பாவம் சார், லேடிஸாக இருக்கிற வீடு சார், தயவு செஞ்சு அவங்கள விட்டுருங்க சார், சத்யாவை வந்து உங்ககிட்ட கொண்டு வந்து ஒப்படைக்க வேண்டியது என்னோட வேலை சார் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து ஐயோ கான்ஸ்டபிள் அந்த அம்மா விடியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சந்திரா வெளியில் வராங்க. வெளியில் வந்ததும் சந்திரா வந்து அழறாங்க, எனக்கு இதெல்லாம் தேவையா, அந்த சத்யாவை கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்து விட்டுருங்க, செஞ்ச தப்புக்குண்டான தண்டனை அவனுக்கு வந்து கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் அவனோட விதி எப்படியோ அப்படி நடக்கட்டும் அப்படின்ட்டு அழறாங்க. அப்புறம் முத்து வந்து சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, அவன் ஏற்கனவே அவன் பண்ண தப்புக்கான தண்டனை வந்து அனுபவிச்சுட்டான், இப்போ அவன் வந்து திருந்திட்டான் அத்தை, அதனால வந்து அவனை போலீஸில் சிக்காமல் பார்த்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்க, நாங்கள் போய் வக்கீலை பார்த்துட்டு வரோம் அப்படின்ட்டு மீனாவும் முத்துவும் வக்கீலை பார்க்க வந்து போகிறாங்க. அதுக்குள்ளே இங்கே பார்த்தீங்கன்னா சிட்டி வந்து நேற்று கால் பண்ணி ரோகிணியை வர சொல்கிறாங்க இல்லையா, வித்யாவும் ரோகிணியும் சிட்டியை பார்க்க வராங்க. எதுக்குடி அவன் வந்து முன்ன வந்து வர சொல்லியிருக்கான், அதுதான் டீலிங் எல்லாம் முடிஞ்சதில்லை அப்படின்னது தெரியலவா என்னன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எதுக்கு இப்போ என்ன வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து கேட்குறாங்க. ஏன் வந்து கேட்கும் போதே இந்த மாதிரி கேட்குறீங்க, நான் கூட சரி அவனை வந்து ஒரு வாரம் வச்சிருந்து அடித்து பார்சல் பண்ணி பாம்பேக்கு அனுப்பிடலான்னு பார்த்தேன், ஆனால் பிரச்சனை வேற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்றாங்க. பிரச்சனை வேற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னதும் கூட்டிகிட்டு போய் ரூமில் வந்து காட்டுறாங்க. பார்த்தா அந்த பிஏ வந்துட்டு அந்த ஆக்சிஜன் மாஸ்கெல்லாம் வச்சு ட்ரிப்ஸ் வந்து ஏறிட்டு இருக்கு. என்னாச்சு இவனுக்கு, ஆள் போயிட்டானா அப்படின்றாங்க வித்யா. அவ்வளோ அசால்ட்டாக கேட்குறாங்க. அப்புறம் ரோகிணி வந்து என்னதான் ஆச்சு இப்போ சொல்றியா இல்லையா அப்படின்னதும் உன்னை சிட்டி வந்து சொல்கிறாங்க, நல்லா இவனை போட்டு நல்லா அடி அடின்னு அடிச்சிட்டு இருந்தோம், திடீர்னு அவன் நெஞ்சை பிடிச்சிட்டு கீழே வந்து சாஞ்சிட்டான், அதுக்கப்புறம் வந்து வெறும் மூச்சு மட்டும்தான் இருக்கு, ஆள் வந்து ஒன்றும் இதே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனடியாக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்க வேண்டியதானே அப்படின்னதும், ஏன் நாங்கள் வந்து மாட்டவா, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனால் அதுக்கப்புறம் வந்து நாங்கள் தான் வந்து மாட்டுவோம், அதனால ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிகிட்டு போக முடியாது அப்படின்றாங்க. வேற என்னதான் பண்ண சொல்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ரோகிணி. எனக்கு தெரிஞ்ச கேரளா வைத்தியர் ஒருத்தவங்க இருக்காங்க, அங்கே கூட்டிகிட்டு போய் வைத்தியம் பார்க்கணும் அப்படின்றாங்க. சரி அப்போ கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க வித்யா. கூட்டிகிட்டு போகணும்னா செலவுக்கெல்லாம் காசு யார் தருவாங்க, அங்கே போனால் ஏகப்பட்ட காசு செலவாகும் அப்படின்றாங்க. ஏன் நீ வட்டி பிஸ்னஸ் தானே பண்ணுற, நீ செலவு பண்ண, நானாக வந்து இவனை வந்து அடிக்க சொன்னேன், அவனை வந்து மிரட்டி வைன்னு தான் சொன்னேன், நீ போட்டு அடிச்சுட்டு இப்போ வந்து என்கிட்ட வந்து காசு கேட்டா அப்படின்றாங்க ரோகிணி. அதெல்லாம் எனக்கு வந்து தெரியாது, நீங்கள் சொன்ன அசைன்மெண்ட்டை நான் வந்து செஞ்சேன், இந்த மாதிரி ஆகும் நான் எதிர்பார்க்கவே இல்லை, இவனுக்காக நான் எதுக்கு வந்து செலவு பண்ணணும், அதெல்லாம் முடியாது, 2 லட்ச ரூபா பணம் தேவைப்படுது, நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பார்க்குறேன், அவ்வளோதான் அப்படின்றாங்க. என்ன சிட்டி மிரட்டுறியா அப்படின்றாங்க ரோகிணி. நான் எதுக்குமா மிரட்ட போகிறேன், நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன், நான் இப்போ கூட இங்கே இருக்கிற ஆஸ்பத்திரியில் கூட்டிகிட்டு போய் காட்டுறதுக்கு ரெடி தான், எப்படி இப்படி ஆச்சுன்னு சொன்னால் உன் பேரை சொல்லிட்டு நான் போயிட்டே இருப்பேன், அவ்வளோதான், மற்றபடி எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, எப்படி வந்து வெளியில் வரணும்னு எனக்கு தெரியும், அதெல்லாம் எனக்கு ஒரு மேட்ரே கிடையாது, உனக்கு சரின்னா சொல்லு, நான் இங்கே ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்றாரு சிட்டி. உடனே வந்து ரோகிணி வந்து பயந்துடுறாங்க. சரி நான் எப்படியாவது பணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறேன், அது வரைக்கும் இவனை பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அவங்க அந்த பக்கம் போனதும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்த பக்கம் ரூம்குள்ளார வந்தால் அந்த பிஏ வந்து ஆக்டிங் போட்டுட்ருக்காரு. டே டே எந்திரிடா அப்படின்றாரு சிட்டி. உடனே வந்து அவருமே எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சதுமே நான் தான் சொன்னல பணம் கொடுக்க ஒத்துக்கிட்டாளா, அவள் எவ்வளோ கேட்டாலும் காசு கொடுத்துட்டே இருப்பா சிட்டி அப்படின்றாரு அவர். ஆமாய்யா நீ சொன்னது வந்து கரெக்டாக தான் இருக்குது, இந்த 2 லட்சத்தோட நிப்பாட்ட மாட்டேன், இனி பாரு அவன் வந்து பொன் முட்டையிடுற வாத்து மாதிரி அவட்ட வந்து எப்படி உன்னை வச்சே பணம் வசூல் பண்ணுற பாருன்னு சொல்லிட்டு இப்போ கேடிக்கு கேடி வந்து கூட்டணி வச்சாச்சு. இப்போ இதுலேருந்து ரோகிணி எப்படி தப்பிக்கிறாங்களேன்னு பார்க்கலாம். ஏன்னா இத்தனை நாள் வந்து அவங்க வீட்டில் இருக்கிறவங்கள வேணால் ஏமாற்றலாம், இந்த மாதிரி திருட்டு பசங்களெல்லாம் ஏமாற்றவே முடியாது. ஸோ இப்போ சிட்டியும் அந்த பிஏவும் வந்து ரோகிணிட்ட வந்து பணம் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. இதை வச்சு வச்சே நல்லா மிரட்ட போகிறாங்க. இத்தனை நாள் வேற யாராவது பணம் கேட்டால் சிட்டிகிட்ட வந்து வட்டிக்கு வாங்கிட்டு இருந்தாங்க ரோகிணி. இப்போ யார்கிட்ட போய் வட்டிக்கு வாங்க போகிறாங்க நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வக்கீலை பார்க்க போகிற மீனாவும் முத்துவும் வந்து பார்த்தீங்கன்னா வக்கீலை போய் மீட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லும் போது சரி இப்போ இந்த சத்யா எங்கே இருக்கான் அப்படின்னு கேட்கும்போது இவங்க 2 பேரும் பதில் சொல்லாமல் இருக்காங்க. அதோ பாருங்க, நீங்கள் போலீஸில் வேணால் சொல்லாமல் இருக்கலாம், என்கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா தான் அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு யோசிக்க முடியும் அப்படின்னு வக்கீல் சொல்லவும் உடனே வந்து இந்த மாதிரி ஃப்ரெண்டு வீட்டில் விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி இப்போ வந்து இந்த கேஸ் வந்து கோர்ட்டுக்கு போச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த பையன் ஜெயிலுக்கு போய் தான் ஆகணும். இதுக்கு வந்து ரெண்டே வழி தான் இருக்குது. கேஸ் வந்து கோர்ட்டுக்கு போகாமல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பணம் செலவாகும், அது ஒரு வழி அப்படின்றாங்க. எவ்வளோ சார் செலவாகும் அப்படின்னா தான் அதை நான் அப்புறம் வந்து சொல்கிறேன். ஆனால் இன்னொரு வழி இருக்குப்பா, இந்த கேஸ் கொடுத்தவங்களே வாபஸ் வாங்கிட்டா நீங்கள் நயா பைசா செலவு பண்ணவே தேவையில்ல, அந்த பையனுக்கும் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்றாங்க. சார் சார் அவன் படிக்கிற பையன் சார், எப்படியாவது அவன் கோர்ட்டு கேஸ் எல்லாம் போகக்கூடாது சார் அப்படின்றாங்க மீனா. ஏம்மா அது உன் தம்பி தப்பு பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணுமா? சரி என்னை நம்பி வந்துட்டீங்க, நீங்கள் போய் முதல்ல உங்கள் அம்மா தானே கேஸ் கொடுத்துருக்காங்க, அதை வாபஸ் வாங்க வைக்கிறதுக்கு பாருங்க, அப்படி இல்லைன்னா பணத்தை யூஸ் பண்ணி தான் அவனை வந்து கோர்ட்டுக்கு போகாமல் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வெளியில் வந்ததும் அத்தை எப்படிங்க கேஸ் வந்து வாபஸ் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம கேட்டாலாம் வாங்க மாட்டாங்க, ஆனால் அப்பா கேட்டால் யோசிக்கிறதுக்கு வழி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாமாவுமே இந்த விஷயத்தில் தலையிட முடியாதுன்னு சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க மீனா. அன்னைக்கு ஏதோ கோபத்தில் வந்து சொன்னாங்க, இன்னைக்கு வந்து சூழ்நிலையை வந்து கொஞ்சம் நம்ம எடுத்து சொல்லலாம், கண்டிப்பாக அப்பா நம்மளுக்காக பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீ வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த கோல்முட்டி மனோஜுமே இருக்காரு.
இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து சரியாக முகத்தை கொடுத்து கூட பேச மாட்டேன்றாங்க முத்தூட்டியும் மீனாட்டியும். இப்போ வந்து அப்போ அவங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும் போது இந்த மாதிரி சத்யாவோட கேஸை வந்து வாபஸ் வாங்கினாதான் அவன் வந்து வெளியில் வர முடியும்ப்பா, இல்லைன்னா அவன் வந்து ஜெயிலுக்கு போயிடுவான்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த விஷயத்தில் வந்து சத்யா தப்பு பண்ணியிருக்கான், என்னால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டேன் அப்படின்னதும் மீனா வந்து கெஞ்சுறாங்க. மாமா எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் உங்களை தானே நாங்கள் எங்கள் குடும்பத்தில் மலை மாதிரி நம்பிட்டு இருக்கோம், நீங்களே இப்படி சொன்னால் எப்படி மாமா, அவன் தப்பு பண்ணிட்டான், நான் இல்லைன்னு சொல்லி சொல்லவே இல்லை மாமா, அதுக்காக போலீஸு கோர்ட்டு ஜெயிலுன்னெலாம் போயிட்டு அவனோட வாழ்க்கையே வீணாயிடும் மாமா, இந்த ஒரு தடவை நீங்கள் எனக்கு எப்படியாவது உதவி பண்ணுங்க, அத்தாட்ட சொல்லி கேஸை மட்டும் வாபஸ் வாங்க வைங்க, அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்காக அவனை கூட்டிகிட்டு வந்து நேரடியாக இங்கே நிப்பாட்டுறேன், நீங்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் கண்டிப்பாக நானும் எங்கள் குடும்பமும் அந்த தண்டனையை வந்து ஏற்றுக்கிறோம், எங்களுக்காக இந்த ஒரு உதவி மட்டும் செய்யுங்க அப்படின்ட்டு மீனா வந்து கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சி கெஞ்சுன்னு கெஞ்சுறாங்க. உடனே இந்த மனோஜ் வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் முடியாது, அவன் பண்ண தப்புக்கு அவன் ஜெயிலுக்கு போயே ஆகணும், ஜெயிலுக்கு போனால் தான் அவனுக்கெல்லாம் புத்தி வரும் அப்படின்றாங்க. உடனே முத்து வந்து ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க, அதானே உனக்கு வந்து அடுத்தவங்களை ஜெயிலுக்கு அனுப்புறதுன்னா தான் எப்போவுமே பழக்கப்பட்ட ஒரு விஷயம் தானே, ஆனால் அங்கே போய் இருந்து அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தானே அதோட வலியும் வேதனையும் என்னன்னு தெரியும், உனக்கெல்லாம் அங்கே இது எங்கே தெரிய போகுது, அடுத்தவங்களை வந்து ஜெயிலுக்கு அனுப்புறதுன்னா தான் உங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு அல்வா சாப்பிட்ட மாதிரி தானே அப்படின்னு மனோஜை பார்த்து முத்து சொல்கிறாரு. முத்து வந்து இப்படி சொல்லவும் அண்ணாமலைக்கும் கொஞ்சம் அப்படியே ஷாக்கிங்காக முத்து வந்து பார்க்குறாங்க, மனோஜுமே கொஞ்சம் ஷாக்காகி முத்து வந்து பார்க்குறாங்க. ஸோ இப்போ மனோஜ் பண்ண ஏதோ ஒரு தப்புக்காக முத்து வந்து சின்ன வயசுலேயே வந்து இந்த சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போயிட்டு வந்திருக்காருன்றது இன்னைக்கு எபிசோடை பார்த்ததுமே தெரிஞ்சு போச்சு. மீனாக்கு வந்து என்ன ஏதுன்னு ஒன்றுமே புரியல, இவங்க என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னே புரியவே இல்லை. ஆனால் முத்து வந்து இந்த வார்த்தையை சொன்னதுக்கப்புறம் அண்ணாமலை வந்து பதிலே பேசாமல் ரூம்குள்ளார வந்து போயிடுறாரு. உடனே வந்து எங்கள் மாமா வந்து பேசுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக அவங்க பேசுவாங்க, நீ கொஞ்சம் பொறுமையா இரு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க முத்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து கிளம்பி விஜயாவை பார்க்கறதுக்காக அங்கே வந்து போகிறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே வந்து பார்வதி வந்து ஜூஸ் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. விஜயாவுக்கு வந்து ஆப்பிள் சாப்பிடு அப்படின்னு கொடுக்கும்போது வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அண்ணன் ஞாபகமாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அதுக்கு வந்து விஜயா சொல்கிறாங்க, மறந்தா தானே நினைக்கிறதுக்கு அப்படின்றாங்க. பரவாயில்லையே விஜயா, அண்ணனோட அவ்வளோ சண்டை போடுவேன், இப்போ என்னன்னா அண்ணன் ஞாபகமாக இருக்குன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சண்டை போடுவோம் தான், அதுக்காக பிடிக்காம 30 வருஷம் ஒருத்தரோட வாழ்ந்துட முடியுமா? நாங்கள் என்ன தப்பு பண்ணேன், நான் எதுக்கு அவரை வந்து பிரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து விஜயா சொல்லிட்டு இருக்கும் போதே கரெக்டாக காலிங் பெல் அடிக்கும் போது அண்ணாமலை வந்து வராங்க. விஜயா வந்து அண்ணாமலையை பார்த்ததுமே ஒரு மாதிரி ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுறாங்க. இப்போ தானே இவரை பற்றி பேசிட்டு இருந்தோம், இவரே வந்து நிற்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அதோட தொடரும் போட்டுட்டு அடுத்த வாரம்னு காட்டுறாங்க. அப்போ அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க, சத்யா பண்ண தப்புக்கு நீ என்ன தண்டனை வேணா கொடு, ஆனால் அந்த கேஸை வந்து நீ வாபஸ் வாங்கு, அவன் வந்து திருந்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரி நான் வந்து கேஸை வந்து வாபஸ் வாங்குறேன், ஆனால் ஒரு கண்டிஷன், அந்த பூக்காரி வந்து இனிமேல் அந்த வீட்டில் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு விஜயா வந்து செக் வைக்கிறாங்க.
அண்ணாமலை வந்து அப்படியே ஷாக் ஆகி நிற்கிறாரு. இதே தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. என்னை கேட்டால் இதே சாக்கை வச்சு மீனாவும் முத்துவும் வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டா சுயமரியாதையோடையும் சுய கௌரவத்தோடையும் வாழ முடியும். இந்த ஒரு இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் மீனா அந்த வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக அந்த வீட்டில் அவங்களுக்கு எள்ளளவும் மரியாதை இருக்காது. பார்க்கலாம். இப்போ வந்து விஜயா வந்து அவங்களோட கண்டிஷனில் உறுதியாக நிற்கிறாங்க. ஸோ மீனாவும் முத்துவும் வீட்டை விட்டு வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. சத்யாக்காக இதை முத்து பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.